அனைவருக்கும் வணக்கம். Welcome to இன்றைய அரசியல். ஆபரேஷன் அக்னி, கொடைக்கானலில் ஸ்டாலின் போடும் பிளான், ஐந்து முக்கிய திட்டம், பதறி நிற்கும் தலைகள். தேசிய அளவில் லோக்சபா தேர்தல் தீவிரம் இன்னும் முடியவில்லை. லோக்சபா தேர்தலுக்கான கொண்டாட்டங்கள், பிரச்சாரங்கள் மிக தீவிரமாக நடந்தபடியே இருக்கின்றன. இருபத்தாறாம் தேதி ராஜஸ்தான் உள்ளிட்ட மாவட்டங்களில் இரண்டாம் கட்ட தேர்தல் நடக்க உள்ளது. இதற்கான பிரச்சாரங்கள் தீவிரம் அடைந்து வருகின்றன. ஆனால் தமிழ்நாட்டில் தேர்தல் பிரச்சாரங்கள், தேர்தல் எல்லாம் முடிந்து அமைதியான சூழ்நிலை நிலவுகிறது. கடந்த வெள்ளிக்கிழமையோடு நாடு முழுக்க லோக்சபா தேர்தல் திருவிழா பிரம்மாண்டமாக தொடங்கியது. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆண்டை போலவே இந்த முறையும் நாடு முழுவதும் ஏழு கட்டங்களாக தேர்தல் நடைபெறுகிறது. கடந்த ரெண்டு வாரம் முன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவு நடந்தது. தமிழ்நாட்டின் முப்பத்தொன்பது தொகுதிகள் மற்றும் புதுச்சேரியில் முதற்கட்ட வாக்குப்பதிவு நடந்தது. தமிழ்நாட்டில் மொத்தம் தொள்ளாயிரத்து ஐம்பது வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். நாடு முழுவதும் இருபத்தோரு மாநிலங்களில் உள்ள நூற்றி இரண்டு லோக்சபா தொகுதிகளுக்கு முதற்கட்டமாக தேர்தல் நடந்தது. இந்த நிலையில் தற்போது கொடைக்கானல் சென்றுள்ள முதல்வர் ஸ்டாலின் முக்கியமான சில திட்டங்களை வகுத்து வருகிறாராம். அதன்படி தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தலில் சரியாக செயல்படாத அமைச்சர்கள் மீது ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. லோக்சபா தேர்தலில் சரியாக பணியாற்றாத அமைச்சர்களின் பொறுப்புகளை மாற்ற முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தேர்தல் ரிசல்ட் வந்ததும் இதற்கான முடிவெடுக்கப்படும். கொடைக்கானலில் இருந்தபடி ஸ்டாலின் லிஸ்ட் ஒன்றை தயார் செய்து வருகிறாராம். அதில் சிறப்பாக செயலாற்றிய அமைச்சர்கள், சிறப்பாக செயலாற்றிய மாவட்ட செயலாளர்கள் ஆகியோர் லிஸ்டை எடுத்துள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலை மனதில் வைத்து இந்த மாற்றங்கள் இருக்கும் என்று கூறப்படுகிறது. இதுபோக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்கப்பட வாய்ப்புகள் உள்ளதாக கூறப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் முடிவுகள் வந்த பின் சட்டசபை தேர்தலை மனதில் வைத்து உதயநிதி ஸ்டாலினுக்கு ப்ரமோஷன் வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. அதோடு இல்லாமல் மோசமாக செயலாற்றிய மாவட்ட செயலாளர்கள் ஆகியோரின் லிஸ்டை எடுத்துள்ளார். இவர்களையும் ஸ்டாலின் மாற்றும் திட்டத்தில் இருக்கிறாராம். இதுபோக திமுக ஐடி விங் பலப்படுத்தப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. சோசியல் மீடியாவில் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கொஞ்சம் சறுக்கியது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலுக்கான ஏற்பாடுகளை மனதில் வைத்து சோசியல் மீடியா விங்கை மொத்தமாக மாற்றும் முடிவை திமுக எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. இதுபோக எதிர் சக்திகள் சில திமுகவிற்கு எதிராக திரள தொடங்கியுள்ளன. சோசியல் மீடியா இன்ஃபுளுயன்சர், சினிமா விமர்சகர்கள், சில ஊடகத்தினர் திமுகவிற்கு எதிராக பணம் வாங்கிக் கொண்டு செயல்படுவதாக புகார்கள் சென்றுள்ளதாம். இவர்களை சமாளிக்கவும் ஆளும் திமுக தீவிரமான திட்டங்களை வகுத்து வருகிறதாம். இதுபோக தேசிய அளவில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் தமிழ்நாட்டிலிருந்து மூன்று நான்கு அமைச்சர்கள் வர வேண்டும், பெரிய துறைகளை நாம் எடுக்க வேண்டும், யாரை அமைச்சராக்கலாம், யாருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம் என்று ஸ்டாலின் ஆலோசனை செய்திருக்கிறாராம். நன்றி.